இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகர் நம்முடைய அன்பு தம்பி திராவிட அவர்களே, இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகர் நம்முடைய அன்பு தம்பி திராவிட அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு அருமையாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தம்பி திராவிடமணி அவர்களை இந்த பகுதியை சார்ந்தவர் இப்படித்தான் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்கிற ஏற்பாடு செய்து நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் போன்றவர்களுக்கு மரியாதைக்குரிய நிகழ்ச்சியை பங்கேற்றிருக்கிறது வெகு சிறப்பு என்பதை தெரிவித்து குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர், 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 வாழ் புரட்சியாளர் எழுச்சி தமிழர், வாழ் புரட்சியாளர் எழுச்சி தமிழர், மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர்.
நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் மேடையில் இருக்கிறவங்க ஒத்துழைப்பு வழங்கினால் மக்கள் தலைவர் அவர்கள் கொஞ்சம் மேடையில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கி ஒத்துழைப்பு.
அடுத்த நிகழ்வாக நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் கரத்தினால் திராவிட கழகங்களுடைய குழந்தைகளுக்கு காதணி விழா நடைபெறுகிறது.
தோழர்கள்லாம் கொஞ்சம் ஸ்டேஜை விட்டு கொஞ்சம் கீழே இறங்குங்க. அதிகமா எல்லாமே ஸ்டேஜில் ஏறாதீங்க. கொஞ்சம் இடையூறுகள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா நில்லுங்க. கீழே இறங்குங்க, எல்லாம் தயவு செய்து சொல்றேன், கீழே இறங்குங்க. தலைவர் மேலதான் இருக்க, தலைவர் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கும். கீழே இறங்குங்க கொஞ்சம், தயவு செய்து கீழே இறங்குங்க. எந்த ஒரு இடையூறும் கொடுக்காம கொஞ்சம் கீழே இறங்குங்க. எல்லாமே ஸ்டேஜில் ஏறினா ஸ்டேஜை பார்க்கணும். எல்லாமே தோழர்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அமைதியா அமைதி காத்து.
இப்போது சங்கமித்திரர்களை என்னுடைய மாமனார் சங்கமித்திரனுடைய பாட்டனார் கலிமுத்து அவர்களின் மடியிலும் எனது மூத்த மகன் குணகரன் அவர்களை என் குடும்ப தலைவர், ஒரு சாதாரண தொழிலை இந்த அளவுக்கு முன்னேற்றிய ஒப்பற்ற தலைவர் வாழும் அம்பேத்கர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய மடியில் காதணி விழா உங்களுடைய எல்லோருடைய பார்வையில் நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பு விருந்தினர் வருகை தந்திருக்கிறார். தோழர்கள் 15 நிமிடம் ஒத்துழைப்பு தந்து இந்த விழாவை வெற்றிகரமாக அமைய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது. இப்போது சங்கமித்திரை அவர்களுக்கு கை மைக்கு இருந்தா கொடுங்க, கை மைக்கு.
வணக்கம். ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா இருக்கும். எல்லாம் மேற்கு மாவட்டம் மேற்கு மாவட்டம் சொல்றாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை இது என் வாழ்க்கையில ஒரு காதணி விழா வந்து இவ்வளவு விமர்சையா நடக்கிறது என் வாழ்க்கையில.
ஏப்பா ரொம்ப மகிழ்ச்சி. தலைவர் உட்காரு, கீழே உட்காரு, கீழே. நம்மெல்லாம் வந்து காது குத்துற விழா அப்படின்னா பத்திரிகை அடிப்போம். ஆனா திராவிட மொழி செவிப்புண் சேர்ப்பு விழா அப்படியே உட்காருங்க. சிறந்த தலைவருடைய மடியில உட்கார வச்சு தினகரனுக்கும் அன்பு மகள் சங்கமித்திரைக்கும் காதணி விழா நடக்குது. ரொம்ப எமோஷனலா தான் இருக்கும். ஒரு சில திருக்கோவில்கள்ல உள்ள போய் கும்பிட்டா வந்து புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு சில திருக்கோவில பார்த்தாலே புண்ணியம் கிடைக்கும்பாங்க. அந்த மாதிரி நம்முடைய தலைவருடைய பேரை கேட்டாலே நமக்கு நினைச்சாலே முக்தின்னு சொல்றாங்க. அது மாதிரி அண்ணன் திருமா அப்படின்னு கேட்டா பார்த்தா அவ்வளவு சந்தோஷம். ஆனா இந்த சந்தோஷத்துக்கு மத்தியிலையும் இந்த விழா சிறப்பா நடக்கணும் இல்லையா? வலதுபுறமோ இடதுபுறமோ உட்கார்ந்து இருக்கிறவங்க இப்படி வச்சுக்கிட்டே வர வேணாம். எல்லா பொறுப்பாளர்களும் மேடைக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஆமா, அழுகுற சத்தம் கேட்கக்கூடாதுல்ல, வாழ்த்துக்கள் சொல்லணும்னு நம்ம கவனிங்க. கொஞ்சம் வலதுபுறமும் இடதுபுறமும் இருக்கிற தோழர்கள், ரவிக்குமார் கொஞ்சம் அப்படியே பின்பக்கம் உட்கார விடுங்க. உட்கார்ந்தா உங்க கௌரவம் ஒன்றும் குறைஞ்சிடும். உட்கார்ந்தா கௌரவம் இருக்காது. கௌரவம் பின்னாடி இருக்கிறவங்க பார்க்கணும்ல, உட்காரு. கொஞ்சம் வாங்க. திமுகவில் மூத்த தலைவர் அண்ணன் பாவாடை, அவர் வந்து அது பொன்னாடை போட்டுறாரு. விசிக தலைவர் கேட்க மாட்டார். என்ன அதான் பக்குவம் பாருங்க பாருங்க. ஒரு காலத்துல இந்த மாதிரியான சடங்குகள் எல்லாம் சாங்கியம் அப்படிங்கிற பேரால நம்முடைய மக்கள் நடத்திட்டு வந்தது.
செய்யறாங்கன்னு சொல்றாங்கல்ல, சாங்கியம். அந்த சாங்கியம் அப்படிங்கிறது ஒரு தத்துவ மரபுனுடைய பேர், ஒரு தத்துவ வாழ்க்கையினுடைய பேர். இப்ப சைவம், வைணவம், பௌத்தம், சமணம்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி சாங்கியம் அப்படிங்கிறது ஒரு தத்துவத்தினுடைய அந்த தத்துவம் சார்ந்த வாழ்வியலுடைய பேர் தான் சாங்கியம். அந்த சாங்கிய தத்துவத்தை தொகுத்தவருடைய பேர் வந்து கபிலர். அந்த மாதிரி சாங்கிய தத்துவத்தின் அடிப்படையில அன்ப பாசத்தை பகிர்ந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு விழா தான் மொட்டை அடிச்சு காது குத்துற இந்த விழா. மொட்டை அடிக்கிறதுனா என்னன்னா, வெளியே தெரிகிற அழகு அழகு இல்ல, மனசுக்கு உள்ள இருக்கிற அழகுதான் அழகு. சில பேர் பார்க்கறதுக்கு அழகா இருப்பான், ஆனா உள்ள மனசுக்குள்ளார அவ்வளவு அழகு இருக்காது. பார்க்கறதுக்கு வேற கலரா இருப்பான், சிவப்பா இருப்பாங்க. சிவப்பா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க சொல்றாங்கல்ல, அது என்ன அர்த்தம்? கருப்பா இருக்கிறவங்க தப்பா இருப்பான்னு சமூகத்துல போது ஒரு எண்ணம் இருக்கு. புத்தர் சொன்னாரு, சாங்கிய தத்துவம் சொல்லுது, கபிலர் சொல்றாரு, வெளியே தெரிகிற தோற்றத்தை வச்சு முடிவு பண்ணாத, மனசுக்குள்ள இருக்கிறது தான் உண்மையான அழகு. அந்த மனசுக்குள்ள இருக்கிற உண்மையான அழகை அடையிறதுக்கான ஒரு வழிமுறை தான் இந்த காது குத்துற விழா. இந்த விழாவெல்லாம் பிற்காலத்துல சனாதன கும்பல் தன்னுடைய விழாவா மாத்திக்கிச்சு, அதெல்லாம் மீண்டும் இப்போ நம்முடைய தோழர்கள் நம்முடைய தமிழர் திருவிழாவா மாத்திக்கிட்டு வராங்க மெல்ல மெல்ல. அது ஒரு பெரிய போராட்டம். இதை மாற்ற முடியுமா முடியாதா? நம்முடைய அம்மனுடைய அடையாளத்தெல்லாம் சனாதனம் தன்னுடைய அடையாளமா மாத்திக்கிச்சு. இப்போ மீண்டும் அதை வந்து நம்முடைய தோழர்கள் மீட்டெடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. தலைவருடைய தலைமையில நடக்கிறது ஒரு அரசியல் போராட்டம் மட்டும் இல்ல.
எத்தனை மணிக்கு அது? எத்தனை மணிக்கு? டைம் மட்டும் கேளுங்க, எத்தனை மணிக்கு? ஆமாக்கா, ஒரு 10 மணிக்கு மேல
தம்பி தங்கச்சி திராவிடமணி அம்மா பேர் அப்படியே திராவிட செல்வியா? அப்படியே திராவிட செல்வி. நம்ம பாக்குற இந்த பிரம்மாண்டமான விழா இருக்க, இந்த விழாவை யாரு நடத்திட்டு இருக்காங்க தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் தம்பி திராவிடமணி நம்ம எல்லாரும் உட்கார்ந்து செய்யறோம்னு.
அங்க உட்கார்ந்துருக்காங்க பாரு, அம்மா திராவிட செல்வின்னு. இந்த மண்ணுல சாதியாலையும் ஒடுக்குமுறையாலையும் வாழ முடியாம இங்கிருந்து புலம்பெயர்ந்து சண்டிகாருக்கு, இமயமலைக்கு பக்கத்துல இருக்கிற சண்டிகாருக்கு போய் அங்க தன்னுடைய உழைப்பால தலை நிமிர்ந்து வாழ்ந்து இன்னைக்கு சண்டிகாருக்கு எந்த எம்எல்ஏ போனாலும் தமிழ்நாட்டிலிருந்து போனாலும் அதை வரவேற்கிறதுக்கு எங்க அம்மா திராவிட செல்வி பெற்ற மணிக்குமாரும் கூட இருக்கிற பிள்ளைங்களும் அங்க இருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு உழைப்பால இன்னைக்கு உயர்ந்திருக்காங்க. சண்டிகாருக்கு போனா ஒரே மிரட்டல் பண்ணிடுறாங்க மணிக்குமார். நம்ம எஸ்டிமேட் கமிட்டி சார்பாக போனப்ப எல்லாம் ஒரு 200 தமிழர்கள் அணிதிரட்டி விடுதலை சிறுத்தைகள் சார்பாக ஒரு பெரிய வரவேற்ப சண்டிகார்ல தமிழ் எம்எல்ஏக்களுக்கு தமிழ் அம்மா திராவிட செல்வி பெத்த புள்ள அப்படி இங்கிருந்து புலம்பெயர்ந்து போய் அங்க இருந்து ஒரு பிள்ளைய கூட கையோட கூட்டு போயிடுச்சு. ஒரு பிள்ளைய இவன் சரியா இருந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஆனா இவன் இங்கே தான் விட்டு போயிருக்கு. அது வந்து சரியா இல்லைன்னு நினைச்ச பிள்ளைதான் இன்னைக்கு நம்முடைய குடும்ப தலைவர் திருமாவுடைய கண் பார்வைப்பட்டு அந்த புள்ள ஒரு தலைவரா இருக்கிறான். இன்னைக்கு இவ்வளவு பெரிய விழாவை நடத்திட்டு இருக்காங்க. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அமைச்சர் அண்ணன் பேச சொல்றாங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க. நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் வந்து இன்னைக்கு தொழிலாளர்கள் நலத்துறையினுடைய அமைச்சரா, அகில இந்திய அமைச்சரா, ஒரு காலத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற தொழிலாளர்களுடைய நலன் காக்கக்கூடிய ஒரு அன்பு சார்ந்த இரக்கமுள்ள ஆளுமை உள்ள ஒரு அமைச்சரா சும்மா சட்டமன்றத்தில் அண்ணன் எதிர்த்து பேசுறாருன்னா அவ்வளவு புள்ளி விவரங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுமையான அமைச்சர், நம்முடைய மக்களை நேசிக்கக்கூடியவர், மரியாதைக்குரிய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சி வே கணேசன் அவர்களை குழந்தைகளை வாழ்த்தி உரையாற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாசத்துக்குரிய அன்பு சகோதரர், சவுண்ட் வர மாட்டேங்குது தம்பி, ஆடியோ சவுண்ட் வச்சுக்க தம்பி. பாசத்திற்குரிய அன்பு சகோதரர், கடலூர் மேற்கு மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், எனது பாசத்துக்குரிய அன்பு தம்பி திராவிடமணி அவருடைய இல்ல காதணி விழா.